நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். Credit bond dot C H. இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. சுவிஸ் தமிழ் டிவியோட அன்பான உறவுகளுக்கு மற்றொரு வணக்கம். இன்றைய நாள் மிக முக்கியமாக குற்றமும் பின்னணியும் எபிசோட்டோடு இணைஞ்சு கொண்டு மிக முக்கியமான இந்த காலத்துக்கு தேவையில்லாத விஷயங்கள் பலது நடந்து கொண்டிருக்கு. அதுல இப்படியான விடயங்களுமா நடக்கும் அப்படின்னு எல்லாருமே அதிர்ச்சியில ஆழ்ந்து போய் இருக்கக்கூடிய சில விஷயங்கள்ல ஒரு விஷயத்த இன்னைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறோம். வேலை கேட்டு வந்த சிறுமிக்கிட்டேயே சிம்மிசம் பண்ணியிருக்காரு ஒருத்தர். அந்த பொண்ணுக்கு என்னதான் நடந்தது, ஆசாமி என்னதான் பண்ணி இருக்கார் அப்படின்றத இன்றைய குற்றமும் பின்னணியும் எபிசோட் மூலமா பார்க்க போறோம். சமீபத்துல சுவிட்சர்லாந்தினுடைய துர்காவ் கன்டோனினுடைய ஃப்ராவன்ஃபெல்ட் நகரில் தான் இந்த வழக்கு நடந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ஒரு ஹை லெவல் உணவகம்னு வச்சுக்கொள்ளுங்க. அதுல மிக முக்கியமாக செஃபுக்கு அடுத்தபடியில் இருக்கக்கூடிய ஜூஸ் செஃப், இவருக்கு முப்பத்தி எட்டு வயது, அதுவும் இலங்கை தமிழருங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு என்ன பண்ணி இருக்காருன்னா பதினான்கு வயது சிறுமிகிட்ட பாலியல் துன்புறுத்தல்ல ஈடுபட்டார் அப்படின்னு குற்றஞ்சாட்டப்பட்டு இப்போ குற்றவாளியாகவும் அவர் அறிவிக்கப்பட்டிருக்கார். இந்த வழக்கு வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல விசாரணைக்கு வந்தபோதுதான் இந்த தீர்ப்பும் நீதிமன்றத்தால வழங்கப்பட்டிருக்கு. இதுதான் இப்போ சுவிஸ் தமிழர்களிடத்துல ஒரு பேசு பொருளாகவும் மாறி இருக்கு. உண்மையில நடந்தது என்ன, நீதிமன்றத்துல சொல்லப்பட்ட விஷயம்தான் என்ன, குற்றவாளி இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கார், அதாவது நாடு கடத்தப்பட்டாரா இல்லையா, இப்படி முழு விவரத்தை நாங்க அலச போறோம் இன்றைய குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சியில. இந்த சம்பவம் நடந்தது அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். அந்த சிறுமி உணவகத்துல சாப்பிட வரலைங்க. தன்னுடைய எதிர்காலம் இதன் மூலமாகத்தான் ஒளிமயமாக போகுது அப்படின்னு சொல்லி ஒரு கனவோட வந்தாங்க. சமையல் தொழிலை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சோதனை பயிற்சி செய்வாங்க இல்லையா, ஸ்னூப்பலேரே, அப்படித்தான் இந்த பொண்ணும் செய்ய விரும்பி அங்க விண்ணப்பிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு அதன் மூலமாக பயிற்சியும் கிடைச்சிருக்கு. அது அவளோட கனவு வேலை இல்லையா, அதனால பெரு மகிழ்ச்சியிலையும் அவள் ஆழ்ந்து போயிருந்தார். இதை கொண்டாடுற விதமாக அந்த ஜூஸ் செஃப் காஃபி ஒன்று குடிக்கலாம், பயிற்சி விவரங்களை பத்தி பேசலாம் அப்படின்னு கூப்பிட்டு இருக்காரு. அதையும் அந்த சின்ன பொண்ணு என்ன பண்றது, நம்பித்தானே ஆகணும். அதுக்கப்புறமா அவர் இதை பத்தி தான் பேச போறாரு, அது நம்மளுக்கு ரொம்பவே உகந்துதான் இருக்கும் அப்படின்னு அவர் கூப்பிட்ட இடத்துக்கே அந்த சிறுமியும் போயிருக்காங்க. முதல்ல ரெண்டு பேருமே ஒரு பர்கர் கிங் உணவகத்துக்குள்ள போறாங்க. ஆனா அங்க பயிற்சி பற்றி எதுவுமே பேசல.
சமையலறை கிசுகிசுக்களை மாத்திரம்தான் அவர் பேசியிருக்கார். அதாவது சமையலறையில வேலை செய்கிற மற்றவங்களை பற்றிய விடயங்களை தான் அவர் பேசியிருக்காரு. இப்படி பேசும்போது என்ன பண்ணியிருக்காரு, சிறுமியினுடைய கைகளை அந்த சிறுமியினுடைய அனுமதி இல்லாமலேயே பிடிச்சு தன்னுடைய காம விளையாட்ட ஆரம்பிச்சிருக்காரு அந்த ஆசாமி. அது அவளுக்கு அசௌகரியமா இருந்திருக்கு. அதுக்கப்புறமா அந்த இடத்தை விட்டு நம்ம காலியானா தான் நமக்கு சரியாகும் அப்படின்னு அந்த பொண்ணு நினைச்சதுக்கு அப்புறமா பஸ்ல போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கானா. எனக்கிட்ட கார் இருக்கு, நான் கார்லயே விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு வலியுறுத்தி வற்புறுத்தி அவர் கார்லையும் ஏற்றி இருக்காரு. அதுக்கப்புறமா அவர் கார்ல ஏத்திட்டு போய் ஒரு தனியான பார்க்கிங் இடத்துக்கு போய் வலுக்கட்டாயமாக முத்தமிட்டிருக்காரு. சிறுமியினுடைய உடல் முழுவதையும் தொட்டு சில்மிசம் பண்ணியிருக்காரு. அதனோடு அவர் நிறுத்திக் கொள்ளல, அந்த இலங்கை தமிழர் சிறுமியினுடைய ஆடைகளுக்குள்ளேயும் கையை விட்டு துன்புறுத்தல் செஞ்சிருக்காரு. இது நீதிமன்றத்திலேயும் சுட்டிக்காட்டப்பட்டு உறுதியாகியிருக்கு. வேலியே பயிரமேஞ்ச கதையா வேலை தந்தவரே தன்னை துன்புறுத்துவார் அப்படின்னு அந்த சிறுமி கனவுலையும் நினைச்சிருக்க மாட்டா. அந்த அதிர்ச்சியில உறைஞ்சிருந்த அந்த பொண்ணை பார்த்து அந்த நபர் என்ன சொல்லி இருக்காரு, நீ எதுவும் சொல்லாத, நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு அச்சுறுத்துற விதமா செய்தி ஒன்ன சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கா, தனக்கு நடந்த அநீதியிலிருந்து வெளிவர முடியாம கொஞ்ச நாளா தவிச்சிருக்கா. அதுக்கப்புறமா ஒரு வாரம் கழிச்சு தன்னுடைய தந்தையிட்ட இது சம்பந்தமா தைரியமா சொல்லி இருக்கா. இப்படி இருந்தோம்னா முடங்கி போயிருவோம் அப்படின்னு நினைச்சா போல. அதுக்கப்புறமா வழக்கு பதிவாகுது அந்த பெற்றோர் மூலமாக. நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னு தெரியுமா, ஒரு இளம் சிறுமியினுடைய கொடூரமான கனவுகளை சிதைக்கும் அனுபவம் அப்படின்னு நீதிமன்றத்தில் விவரிச்சார். குற்றவாளி அவரோட அதிகார பதவியை இந்த இடத்துல துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொன்னார். ஆனா அந்த சூஸ் செஃப் என்ன பண்றாரு, எல்லா குற்றச்சாட்டுகளும் நான் செய்யவே இல்லை அப்படின்னு மறுக்கிறார். அந்த பொண்ணை நான் முத்தமிடவும் இல்லை, தொடவும் இல்லை, எதுவுமே பண்ணல. அந்த பொண்ணு விரும்பின மாதிரியே கார்ல நான் கொண்டு வீட்டுல கொண்டு போய் விட்டேன், எதுவுமே நடக்கல அப்படின்றார். ஆனா சாட்சியங்களும் சிறுமியினுடைய தொடர்ச்சியான வாக்குமூலங்கள் தான் அந்த ஆசாமிக்கு எதிராகவே குற்றத்தை நிரூபிக்கிறதுக்கு உறுதுணையா இருந்துச்சு. அதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே தீவிரமா விசாரிச்ச நீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னா, குழந்தையினுடைய பாலியல் செயல்கள்ல ஈடுபட்டது அப்படி என்ற குற்றத்துல மாத்திரம் அவரை குற்றவாளியாக்கி பன்னிரண்டு மாதங்கள் சிறை தண்டனை விதிச்சது. ஆனா அது நிபந்தனையின் அடிப்படையில தான் வழங்கப்பட்டிருக்கு. அதாவது அவர் பரிசோதனை காலத்துல நல்ல நடத்தி இருந்தா சிறைக்கு போக தேவையில்லை அப்படி என்றதுதான். அத்தோட வாழ்நாள் முழுவதும் குழந்தைகளோட பணியாற்ற தடையும் விதிக்கப்பட்டிருக்கு. ஆனா மிக முக்கியமா என்னன்னு தெரியுமா, அரசு வழக்கறிஞர் இவருக்கு மிகப்பெரிய தண்டனையை வழங்கணும் அப்படின்னு பதினெட்டு மாதங்கள் சிறையத்தோட பத்து ஆண்டுகள் நாடு கடத்தல் அப்படி என்றத கோரியிருந்தாங்க. இருந்தாலும் நீதிமன்றம் அதை நிராகரிச்சு விட்டது. குற்றவாளியினுடைய நல்ல வேலை, குடும்பம் இதெல்லாம் கருத்தில் கொள்ளணும். மிக குறுகிய அளவில் கருணை வழக்கு என்ற அடிப்படையில் இதை எடுத்துக்கொண்டுதான் அவருக்கு ஒரே ஒரு குற்றத்திற்காக பன்னிரண்டு மாதங்கள் சிறை தண்டனை விதியானது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிச்சு. இந்த தீர்ப்பு பலருக்கு ஏமாற்றத்தை தான் கொடுத்திருக்கு. ஒரு குழந்தையினுடைய வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கின ஒரு குற்றத்துக்கு இப்படி ஒரு மென்மையான தண்டனையா கொடுப்பாங்க அப்படின்னு கேள்வி எழுது. இன்னொரு பக்கம் சிறுமியினுடைய சம்மதத்தோடு தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எது எப்படியோ நீதிமன்றத்தினுடைய முடிவே இறுதி தீர்ப்பாகவும் பார்க்க வேண்டி இருக்கு. இந்த செய்தி என்ன சொல்லுது அப்படின்னா, சுவிட்சர்லாந்து தமிழ் சமூகத்துக்கும் ஒரு எச்சரிக்கையையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அண்மையில பிரான்ஸ்ல தமிழ் இளம் யுவதி ஒருத்தருடைய ஆபாச வீடியோ வெளியாச்சு இல்லையா, அதுக்கப்புறமா சமூக வலைத்தளங்கள் அது பேசு பொருளாகவும் மாறிச்சு. இந்த யுவதி டிக்டாக் நேரலையில அது நான் தான் அப்படின்னு தைரியமா சொல்ற அளவுக்கு நம்மளுடைய தமிழ் சமுதாயம் கெட்டு குட்டிச்சுவரா மாறி இருக்கிறதான் இங்க தலைகுனிஞ்சு பார்க்க வேண்டி இருக்கு. நாம் இங்கு வாழக்கூடிய தமிழர்களாக, குறிப்பா இலங்கை தமிழர்களாக, இது நம்மையும் எதிர்கால இளம் சந்ததியினரையும் நேரடியா பாதிக்குது இல்லையா? இந்த குற்றவாளி நம்முடைய சமூகத்தை சேர்ந்தவர் தானே. இது நமது சமூகத்தின் மீது ஒரு களங்கத்தை ஏற்படுத்துது இல்லையா? ஆனா இதை மறைக்காம நம்ம திறந்து பேச வேண்டிய காலம்தான் இது. அப்படி பேசினா தான் நாளை இந்த தவறுகளை செய்யணும் அப்படின்னு என்றாங்க இல்லையா, அவங்களுக்கு நீதிமன்றம் எப்படி தண்டனைகளை வழங்கும் அப்படின்றது தெரிய வரும். பெற்றோர்களே, மிக முக்கியமான ஒரு விஷயம், உங்களுடைய குழந்தைகள் குறிப்பா பதின்ம வயது சிறுவர் சிறுமியர் எடுத்துக்கிட்டா பயிற்சி இல்லைன்னா வேலை தேடக்கூடிய இடத்துல இருக்காங்கன்னா ரொம்ப கவனமா இருங்க. தனியாக சந்திப்புகளை தவிர்க்க வையுங்க. ஏதேனும் அசௌகரியம் என்றா உடனே அவங்களோட பேசி ஊக்குவிச்சு கொள்ளுங்க. இளைஞர்களே, எல்லா அதிகார பதவியிலும் இருக்கிறவங்க நல்லவங்க கிடையாது. ஆசை வார்த்தைகளுக்கு ஏமாந்து போயிடாதீங்க. நோன்னா நோ தான். உங்க உடல் உங்க உரிமை என்பதை மறக்காதீங்க. தமிழ் சமூகமே, இது போன்ற குற்றங்களை கண்டா மௌனம் காக்க வேண்டாம். போலீசுக்கு தகவல் கொடுத்துருங்க. குழந்தைகளோட பாதுகாப்பு தான் நமக்கு முன்னுரிமை. நம்ம சமூகத்துல இப்படி சம்பவம் எல்லாம் நடக்காம தடுக்கிறதுக்கு விழிப்புணர்வு பிரசாரங்களும் செய்ய வேண்டிய கடப்பாடு இருக்கு. அந்த சிறுமி எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்ற தகவல்கள் ஊடகங்கள்ல வெளியாகல. அவங்க இப்போ வேறு உணவகத்துல நல்லா பயிற்சியை முடிச்சிட்டு நல்ல மதிப்பெண்ணும் பெற்று தேர்ச்சி பெற்றிருக்காங்கன்றது ரொம்ப மகிழ்ச்சி. அந்த பெண் மேலெழுந்து வந்ததுக்கு அவங்களுடைய தைரியத்துக்கு பாராட்டுக்களை சொல்லியே ஆகணும். அந்த பெண் போன்றவங்க எல்லாம் வலுவாக வாழ வேண்டி இருக்கு. இது போன்ற சம்பவம் எல்லாம் நடக்காம இருக்கிறதுக்கு ஒரே வழி நாம எல்லோரும் ஒன்றிணைவதுதான். குழந்தைகளை பாதுகாக்கிற பொறுப்பு நம்ம பொறுப்பு. இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். உங்க கருத்துக்களையும் நீங்க பதிவு செய்யுங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். வணக்கம்.